இன்னைக்கு எனக்கும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கும் செம்ம பசி. நாங்கள் மார்னிங்லேருந்து ரெண்டு பேரும் சாப்பிடல, ஒரேடியாக லஞ்சுக்கே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். இன்றைக்கி போயாடி அப்படின்றதுனால யூனிவர்சிட்டி கெண்டினும் க்ளோஸ் ஆகிட்டு, ஸோ சாப்பாடு அங்கே இல்லை. எப்படியும் ஒரு அஞ்சாறு ஹோட்டல்ஸில் கேட்டோம், பால் சாப்பாடு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அடுத்த கட்டம் டிசிஷனுக்கு வந்து ஓகே சோட்டிஸ் சரி சாப்பிட்றோம், சோட்டிஸ் ஏதாச்சும் ஒரு சோட்டிஸ் கிடைச்சாலும் சாப்பிட்றன்ற ஒரு முடிவில் நாங்கள் போய்த்து கொண்டிருக்க போக்கல்ல தான் ஒரு இடத்துல நிறைய ஆக்களிக்கிறாங்க. போய் பார்த்தா ஒரு கல்யாண வீடு. அது சரியாக நாங்கள் போகிற டைமுக்கு தான் அங்கே சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், டக்குன்னு பைக்கை வச்சுட்டு இறங்கி ஏதோ கல்யாண வீட்டுக்காராக்கள் மாதிரி நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். ஏன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, லைஃப்பில் சில இடங்கள்ல இப்படி தான் நமக்கு இன்னும் ஒன்று வேணும் அப்படின்னு நம்ம சில இடங்கள்ல தேடி கொண்டிருப்போம். ஒரு விஷயத்தை நேசிப்போம், சில விஷயத்தை இழப்போம். நம்ம நினச்சிருவோம், சரி எனக்கு லக்கு இல்லை போல், நான் லக்கா நாள் இல்லை போல் அப்படின்னு நம்ம நினச்சிடுவோம், நம்மளுக்கு கிடைக்காது போல் அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டிருப்போம். ஆனால் அதையும் தாண்டி நம்மளை படைச்ச இறைவனுக்கு தெரியும், நமக்கு மேலே இருக்கிற ஒருத்தனுக்கு தெரியும், எந்த டைமில் நமக்கானது எதை தந்தால் நமக்கு பொருத்தமாக இருக்கும், நம்ம சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இன்றைக்கி சோட்டிஸ் ஏதாச்சும் கிடைச்சாலே போதும்னு போன எங்களுக்கு பெரிய கல்யாண சாப்பாடை கிடைச்ச மாதிரி லைஃப்பில் நீங்கள் நினைக்கிற ஒரு ஒவ்வொரு விஷயமும் நம்ம வருத்தப்படுற விஷயமும் நாளைக்கு அதை தாண்டி சிறந்ததொண்டை மேலே வைக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு தருவான். மறந்துடுவாங்க.